அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ராஜா. கடலூர் மாவட்டம் மங்களூர் ஊராட்சி ஒன்றியம் அரங்கூர் கிராம ஊராட்சி மன்ற தலைவர். இன்றைக்கி எங்களுடைய ஊராட்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தன்னார்வலர்களோட தேவை என்ன இருக்குது ஊராட்சியில், எதன் அடிப்படையில் நம்ம வந்து தன்னார்வலர்களை பயன்படுத்துகிறோம், அதற்கான பிரதானமான தேவை எங்கே இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது ஒரு பஞ்சாயத்து நிர்வாகம் மட்டும் வேலை செஞ்சு ஊராட்சியை வளர்ச்சி கொண்டு வந்துட முடியுமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பஞ்சாயத்து நிர்வாகம் அப்படிங்கிறது மக்களை வந்து ஒருங்கிணைச்சு செயல்படணும். அப்போ அந்த ஒருங்கிணைப்புங்கிறது ஒரு ஊராட்சி மன்ற தலைவரும் வார்டு உறுப்பினர்களும் இருந்து ஒருங்கிணைச்ச முடியாது. அப்போ பொதுமக்கள் உள்ளே வரணும் அப்படின்னா எப்பயுமே நம்ம பேசுகிற மாதிரி பொதுமக்களை வந்து ஒரு பயனாளிகளாக இல்லாமல் ஒரு பங்குதாரர்களாக கொண்டு வரணும். அப்போ அந்த பங்குதாரர்கள் எப்படி வருவாங்க அப்படின்னா, இந்த ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள் சமூக சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வராங்க. அதுபோல் தன்னார்வலர்களும் உள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக மன்ற நிர்வாகமும் கிராம ஊராட்சியில் உள்ள பொதுமக்களும் அதில் உள்ள தன்னார்வலர்கள் இணைஞ்சு வேலை பார்க்கும்போது பல்வேறு மாற்றங்களை நம்ம கொண்டு வர முடியும். அதை நம்மளுடைய அரங்கூர் கிராம ஊராட்சி முன்னெடுத்து போய்கிட்டு இருக்கு. அதில் ஒரு விஷயமா தான் நம்ம முதல்ல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, முதல் விஷயம், நிறைய தன்னார்வ அமைப்புகள் இருக்குது, வேலை செய்கிறாங்க, நிறைய தன்னார்வலர் இருக்காங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரத்த தானத்துக்காக வேலை செய்கிற ஒரு குழு இருக்கும், ஒரு பசுமை உருவாக்குறதுக்கு ஒரு குழு இருக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நீர் மேம்படுத்துறதுக்கு ஒரு குழு இருக்கும், கல்வியை மேம்படுத்துறதுக்கு ஒரு குழு இருக்கும். இப்படி தான் வேலை செய்யும். எங்களுடைய அரங்கூர் கிராம ஊராட்சி எதில் வேறுபடுது அப்படின்னா, இப்படி எல்லா துறைகளையும் எல்லா தேவைகளையும் ஒருங்கிணைச்சு வேலை செய்யறதுல எங்களுடைய அரங்கூர் ஊராட்சி முக்கிய பங்கு வகிக்குது. அதுக்கான நிறைய மாற்றங்கள் கிராம ஊராட்சியில் நடந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்க, ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பங்கேற்றல். பங்கேற்றல்ங்கிறத கூட எப்படி சொல்லலாம்னா பொறுப்பேற்றல் ரெண்டாவது விஷயம். அப்போது நிறைய அமைப்புகள் வேலை செய்கிறாங்க. எங்கள் ஊராட்சியில் இருக்கிற தன்னார்வம் பொறுப்பு எடுத்துப்பாங்க. இந்த வேலை நான் இன்னைக்கு இதை எடுத்து நடத்துகிறேன், இந்த வேலையை நான் பார்க்குறேன். அப்போ அவங்க அதுக்குன்னு ஒரு குழு வச்சுருக்காங்க. அந்த குழுவில் நம்ம வந்து அவங்க செய்தியை பகிர வச்சு அவங்க அதை வந்து வழிநடத்தி ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு தேவையும் பூர்த்தி பண்ணுறதுக்கு அவங்களே வந்து லீட் பண்ணி அதை வந்து கொண்டு போகிறாங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா தொடர் பங்களிப்பு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தன்னார்வலர்களோ தன்னார்வ அமைப்புகளோ தினந்தோறும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். என்னதான் அவங்க வந்து சமூக சேவைகள் செஞ்சாலும் செய்ய முடியுமா அப்படிங்கிறது அவங்களோட வேலை பளு இதெல்லாம் பார்க்கும்போது சிரமமாக இருக்கும். ஆனால் எங்களுடைய ஊராட்சியில் அவங்க எப்படி அதை செயல்படுத்துறாங்க அப்படின்னா, எங்கள் ஊராட்சியில் 9 வார்டு இருக்குது, சுமார் 18 தன்னார்வலர் இருக்கிறாங்க. அதில் ஒரு நாளைக்கு 2 பேர் வர முடியுமா, 3 பேர் வர முடியுமா, நம்ம ஒரு போய் ஒரு வேலையை செய்வோம். அப்போ இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நடைமுறையில் எடுத்து அவங்க வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மக்களை வந்து ஒருங்கிணைக்கணும். அந்த மக்களை ஒருங்கிணைக்கிற வேலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இந்த தன்னார்வலர்களே வந்து சிறப்பாகவே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா முக்கியமான நாலாவது விஷயம் விட்டு கொடுத்து போகிறது. இங்கே எல்லாமே என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நான் நான் அப்படி தான் பேசுவாங்க. ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாங்கன்னா நான் செஞ்சேன், என்னால் தான் நடந்தது, இப்படி தான் பேசுவாங்க. ஆனால் எங்கள் ஊராட்சியில் இருக்கிற தன்னார்வலர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களை முன்னிறுத்தாமல் இங்கே மக்களுடைய தேவைகளையும் அங்கே இருக்கிற சூழலையும் மாற்றுறதுக்கு விட்டு கொடுத்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பண்ணுங்க, அடுத்த நிகழ்ச்சியை நான் பண்ணுறேன் அப்படி விட்டு கொடுத்து எல்லாரும் எங்கள் தலைவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இறுதியாக வந்துட்டு பட்டறிவு பயணங்கள். அது என்ன பட்டறிவு பயணங்கள் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு எங்கள் ஊராட்சியில் தன்னாட்சி, மிஷன் சம்ருதி, ஐஜிஜி இது போல் பல அமைப்புகள் வந்து உள்ளாட்சியை வலுப்படுத்துறதுக்காக வேலை செய்யுது, வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக வேலை செய்யுது. அப்படி பார்க்கும்போது அதில் என்ன நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா, இவர்கள் கொடுக்குற பயிற்சிகளை வச்சு தன்னார்வலர்கள் நிறைய இடத்துல வெளி பயணங்கள் மேற்கொள்கிறாங்க. நான் அரங்கூர் ஊராட்சியில் இருக்கிறவங்கள மட்டும் அவங்க சொல்கிறத மட்டும் கேட்டுக்காம, மன்ற நிர்வாகம் மட்டும் சொல்கிறத கேட்டுக்காம, வெளியில் போகும்போது அரங்கூர் ஊராட்சியை தாண்டி இன்னும் நிறைய பல்வேறு முயற்சிகள் நடந்திருக்கலாம். அது பெண்கள் வாழ்வாதார முன்னேற்றதாக இருக்கலாம், இல்லை வந்து அடிப்படை வசதிகளை கட்டமைப்புகளே வித்தியாசமாக செய்கிறதா இருக்கலாம், இல்லை பசுமையை காக்கிறதுல ஒரு செயல்முறை வச்சிருக்கலாம். இப்படி வெளியில பயணங்கள் போகும்போது நிறைய விஷயம் கற்றுக்க முடியுது. அப்போ எங்களுடைய ஊராட்சியில் இருக்கிற மக்கள் வெளி பயணங்கள் மேற்கொண்டு போகும்போது நிறைய விஷயம் வந்து கற்றுட்டு இருந்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் மாநில அரசு எங்களுடைய ஊராட்சியை கவனிக்கிறாங்க. அப்போ இந்த பஞ்சாயத்து ஏதோ ஒரு வகையில் வேலை செய்யுது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் முன்னேற்றத்துக்காக இருக்கட்டும், அல்ல குழந்தைகளோட முன்னேற்றத்துக்காக இருக்கட்டும், அது பாலர் சபையில் தொடங்கி பாலர் பஞ்சாயத்து தேர்தல் நடத்துறது, அடுத்து பெண்களோட முன்னேற்றத்துக்காக அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு பயிற்சிகள் கொடுக்குறது, இப்படி பல முயற்சிகள் பல கோணத்தில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு நம்முடைய ஊராட்சியை கவனிக்கும் போது இந்த தன்னார்வலர்கள் கொடுத்த உறுதுணையான ஒரு நம்பிக்கை, இவர்கள் செய்கிற பணிகள், இதெல்லாம் நம்ம எங்கே கொண்டு போகுது அப்படின்னா பிற மாநிலங்களுக்கு நம்முடைய ஊராட்சி போய் வந்து பட்டறிவு பயணங்கள் மேற்கொள்றது, அங்கே நடக்கிற தேசிய அளவில் நடக்கிற கலந்துரையாடலில் கலந்துக்கிட்டு சில தகவல் நம்ம தெரிஞ்சுட்டு வருது, அதே போல் நம்ம மாநிலத்திலிருந்து சில கருத்துக்கள் அங்கே பதிவு பண்ணுறது, இப்படி ஊரக வளர்ச்சியை வலுப்படுத்துறதுக்கும் இந்த தன்னார்வலர் குழு பெரும் பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே எங்களுடைய ஊராட்சியை அடையாளப்படுத்துறதுக்கும் ஒரு பெரும் பங்கு வகிக்கிறது தன்னார்வலர் குழு. அதை நாங்கள் வந்து அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம். அதற்கு எல்லா வகையிலுமே எங்களுடைய ஊராட்சியில் இருக்கிற தன்னார்வலர்கள் தொடர்ச்சியாக ஒத்துழைப்பு தராங்க. இதில் முக்கியமாக பிரதானமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் இந்த தன்னார்வலர்களை உருவாக்கணும்? ஒரு தலைவர் இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்களை பற்றி பேசுவோம், அவங்க இதெல்லாம் சாதிச்சாங்க அப்படின்னு பேசுவோம். ஆனால் அந்த தலைவர்கள் போனதுக்கு அப்புறம் அந்த ஊராட்சி என்ன நிலையில இருக்கு, அவங்களால அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுதா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும். ஒரு சிறப்பான தலைவர் செயல்படுறாரு அப்படின்னா அவர் இருக்கிற வரையும் அது செயல்படும். ஆனால் அவர் போனதுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த ஊராட்சியில் இருக்கிற மக்களையே மறுபடியும் சொல்ற மாதிரி பயனாளிகளாக இல்லாமல் பங்குதாரர்களாக மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மக்கள் பொறுப்பெடுத்துப்பாங்க. அப்போ அந்த மக்கள் பொறுப்பெடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, தலைவர்களை தேடக்கூடாது, தலைவர்களை உருவாக்கணும். அப்போ இந்த தன்னார்வலர்களே நம்ம ஏன் தலைவர்களாக உருவாக்கக்கூடாது? அப்போ மக்களுக்கு எப்படி ஒரு நம்பிக்கை கிடைக்கும் அப்படின்னா, இங்கே மக்கள் என்ன சேவை செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் கிடைக்கும். அப்போ இந்த தன்னார்வலர்கள் தொடர்ச்சியாக இந்த கிராம ஊராட்சியில் சேவைகள் செஞ்சுட்டு இருப்பாங்க. இதை மக்கள் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இவர்கள் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், அவருடைய உண்மை முகம் வெளியில தெரிய ஆரம்பிக்கும். அப்படி செய்யும் போது நம்ம ஊராட்சி நிர்வாகத்தையும் பெருசாக கொண்டு போன மாதிரி இருக்கும். ரெண்டாவது, பல தலைவர்களை இந்த கிராம ஊராட்சி கண்டெடுத்து அவர்களை வெளியில கொண்டு வந்த மாதிரி ஒரு அடையாளமா இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் தன்னார்வலர்களை வச்சு செயல்படுறோம். இது இன்னும் நீடிக்கும். எங்களுடைய ஊராட்சி தன்னார்வலர்களை மட்டும் உருவாக்காம இதோட நிறுத்திடாம பல தலைவர்களை இந்த தன்னார்வலர்களை கொண்டே உருவாக்கும், அதை மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படின்னு நாங்கள் பெருசாக நம்புறோம்.
இந்த இவ்வளவு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய எங்களுடைய ஊராட்சியை சார்ந்த தன்னார்வலர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய அரங்கூர் கிராம ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பாக ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.